Pan cake சாப்பிட பேக்கரி தான் போகணும்னு அவசியம் இல்லைங்க. வீட்டிலேயே ரொம்ப ஆரோக்கியமான பொருட்களை வச்சு செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு மூணு கனிஞ்ச வாழைப்பழம், ஒரு முட்டை, ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த மாதிரி வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் ரஸ்தாலி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு முட்டையை உடைச்சு ஊற்றி நாட்டு சக்கரையும் சேர்த்துருங்க. ஒரு கப் கோதுமை மாவு, காய்ச்சி ஆற வச்ச பால், கால் சட்டிக்கு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு ஒரு குழிக்கரண்டியாக எடுத்து ஊற்றி லைட்டாக இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு சாஃப்டாக இருக்கும் போதே திருப்பிடணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் போதே ஒவ்வொன்றா போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி அது மேலாப்பில் கொஞ்சமாக தேன் போட்டு அப்படி ஊற்றி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சும்மா வேற லெவலில் இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான நாட்டு சக்கரை, தேன், அதுக்கப்புறம் வாழைப்பழம், முட்டைன்னு இந்த மாதிரி கோதுமை மாவுல செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.
Pretty like a deer.